சிம்ம லக்னத்தை எடுத்துக்குவோம். ஏழாம் பாவாதிபதி சனி ஆதிபத்திய கெடுதலை தரக்கூடியவர். ஏன் ஆறாம் பாவகம் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஏழாம் பாவகத்திற்கு அதிபதியாக சனி வந்தால் நல்ல பலனை தருவார். அதான் பராசர மகரிஷி சொல்றார். ஏழாம் சுபகிரகங்கள் கேந்திரத்தில் நற்பலன்களை தருவதில்லை. அப்ப அசுப கிரகங்கள் கேந்திரத்திலும் திரிகோணத்திலும் நற்பலன்களை தருவார்கள். அதான் அண்டர்ஸ்டுட். சிம்ம லக்னத்திற்கு ஏழாம் பாவாதிபதியாக வரக்கூடியவர் சனி நன்மையை தருவார். ஆனா அவருக்கு இன்னொரு ரோல் இருக்கு, சிக்ஸ்த் பாவா ரோல் இருக்கு. அப்ப அவர் என்ன செய்வார்? ஆறாம் பாவத்தை வேலையும் அவர் தான் செய்யணும். அப்ப ஏழாம் பாவத்தை கொடுத்து ஆறாம் பாவத்தின் மூலமாக திருமணத்தை கட் பண்ணிடுவார். இந்த இடத்துல ஆதிபத்திய சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குருவுடைய பார்வையோ சேர்க்கையோ அல்லது செவ்வாயுடைய பார்வையோ சேர்க்கையோ ஏற்படுமானால், இந்த இடத்துல சேர்க்கையை விட பார்வை என்பது மிகச்சிறந்தது. சேர்க்கை அப்படின்னு சொன்னா சனியோடு குரு சேர்ந்தா குரு கெட்டு போயிடுவார், சனியோட செவ்வாய் சேர்ந்தா செவ்வாய் கெட்டு போயிடுவார். அப்ப இவங்க கெடாம நல்லது செய்ய வைக்கணும் அப்படின்னா சிம்ம லக்னத்தை பொறுத்தவரை சனியை குரு பார்க்கணும் ஸ்பெஷல் ஆஸ்பெக்ட்ல. சமசப்தமா பாத்திரக்கூடாது. அப்ப குருவும் கெட்டு போயிடுவார், செவ்வாயும் கெட்டு போயிடுவார் சமசப்தமா பார்த்தா. அப்போ சிறப்பு பார்வைன்னு சொல்லக்கூடிய 5 9ஆம் பார்வை, செவ்வாய்க்கு இருக்கக்கூடிய 4 8ஆம் பார்வை மூலமாக சனியை பார்த்தால் அவருக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.